ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து முதல் திருமொழி. இது நாலாவது பாசுரம். தோயம் பரந்த நடுவு சூழலின் தொல்லை வடிவு கொண்ட மாயக்குழவியதனை நாடிரில் வம்மின் சுவடு உரைக்கேன். ஆயர் மடமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும் வீயப் பொருது வியர்த்து நின்னானை மெய்மையே கண்டார் உளர். தோயம் பரந்த நடுவு சூழலின் தொல்லை வடிவு கொண்ட மாயக்குழவியதனை நாடிரில் வம்மின் சுவடு உரைக்கேன். ஆயர் மடமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும் வீய பொருது வியர்த்து நின்னானை மெய்மையே கண்டார் உளர். தோயம் பரந்த நடுவு சூழலின் அர்த்தம், தோயம்னா ஜாஹ்னவி தோயம் அப்படின்னா ஆகாச கங்கை, தோயம்னா தண்ணீர்னு அர்த்தம். ஸோ தண்ணீர் சூழ்ந்து பரந்த தண்ணீர், அது பிரளய காலத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் தண்ணி, அப்படி தண்ணீர் பறந்திருக்கிற அந்த சூழல், அந்த மாதிரி பிரளயம் எல்லாவற்றையும் தண்ணீர் அமுக்கி அழிந்து எல்லாம் தண்ணீர் அழிந்து இருக்கிற மாதிரி அந்த சீசன் தான் அது. தோயம் பரந்த நடுவு சூழலின் தொல்லை வடிவு கொண்ட மாயக்குழவி அதனை நாடிரில். இந்த பிரளய காலத்தில் நம்ம இப்போ பெருமான் என்ன பண்ணான், எல்லா உலகத்தையும் தன்னுடைய வயிற்றில் பத்திரமாக வைத்து கொண்டான், விழுங்கினான் உலகத்தை அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அந்த காரியம் பண்ணிட்டு தொல்லை வடிவு கொண்ட மாயக்குழவி அதனை நாடிரில், அது இந்த உலகத்தை பிரளய காலத்தில் அது இந்த உலகத்தை காப்பதற்காக அதனை உலகை விழுங்கி தன் வயிற்றில் பத்திரமாக கொண்டு ஒரு மாயக்குழவியாக ஆலிலையில் அமர்ந்தானே, அவனை நீங்கள் பார்க்க ஆசைப்பட்டான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் புரிஞ்சு போச்சு. தோயம்னா அவங்களுக்கு அர்த்தமாயிடுத்து. தொல்லை வடிவு கொண்டான்னா ரொம்ப பழங்கால விஷயம் இது. அதனால் மாயக்குழவின்னா சிறு குழந்தையாக இந்த உலகத்தை ஒழுங்குற அளவுக்கு ஒரு குழவி இருக்குமா, ஒரு குழந்தை இருக்குமான்னா அது நம்ம பெருமான் தான். ஸோ இது வரலையும் அர்த்தம் அப்படி ஆகிடுது. அந்த போர்ஷனை நான் படிக்கிறவங்களுக்கு, தோயம் பரந்த நடுவு சூழலின் தொல்லை வடிவு கொண்ட மாயக்குழவி அதனை நாடிரில், நீங்கள் அந்த குழந்தையை பார்க்க ஆசைப்பட்டால் வம்மின் சுவடு உரைக்கின்றேன். வாங்க, உங்களுக்கு ஒரு அடையாளம் சொல்கிறேன். சுவடுன்னு அடையாளம் தெரியும் உங்களுக்கு. வம்மின்னா வாருங்கள்னு அர்த்தம். வம்மின் சுவடு உரைக்கேன்.
இப்போ சொல்ல போகிறார் இன்னொரு இடத்துல ஆயர் மடமகள் பின்னைக்காகி, அர்த்தமானது ஆயர் மடமகளான நப்பின்னையின் பொருட்டால் அடல் விடை ஏழினையும் நல்லா சண்டை செய்யக்கூடிய 7 எருதுகளை வீய அவர்கள் அழியும்படியாக பொருது சண்டை போட்டு வியர்த்து நின்றானை வேர்வையோடு நின்றவனை மெய்மையே கண்டாருளர் உண்மையாகவே சாட்சாத்காரமாக நேரிலேயே பார்த்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்குறார். ஸோ அங்கே தொல்லை வடிவு கொண்ட மாயக்குழவியும் இங்கே 7 எருதுகளை அடர்த்து வியர்த்து நின்ற அவனும் ஒருவனே அப்படின்னு நமக்கு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்க. பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். மெய்மையே கண்டாருளர் நேர பார்த்தார்கள் பின்னைக்காகின்னா நப்பின்னையின் பொருட்டு. அர்த்தமாக இருந்தது நமக்கு. சரி படிக்கலாமா? தோயம் பரந்த நடுவு சூழலின் தொல்லை வடிவு கொண்ட மாயக்குழவியதனை நாடிரில் வம்மின் சுவடு உரைக்கேன் ஆயர் மடமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும் வீய பொருது வியர்த்து நின்னானை மெய்மையே கண்டார் உளர். வீய பொருது வியர்த்து நின்னானை மெய்மையே கண்டார் உளர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.